Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டனில் முள்ளு கத்திரிக்காய் செடி ஒன்று இருந்துச்சு. அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா காய் வச்சுருக்கு. ஒரு மூணு காய் தாங்க வச்சுருக்கு. அந்த மூணு காயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு குழம்புக்கு போதுமான அளவு. முள்ளு கத்திரிக்காய் பெரும்பாலும் சைஸ் வந்து பெருசாக தான் இருக்கும். ஒரு கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் வருங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா பெருசாகவே இருக்குது. இது இன்னும் வந்து பிஞ்சு கத்திரிக்காய் தான், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். மூணு காய் இருக்குது நம்ம செடியில். நம்ம வந்து எவ்வளோ தான் வந்து நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டு தோட்டத்திலேருந்து ஒன்று ரெண்டு காய்கள் நமக்கு கிடைச்சாலும் அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய முள் இருக்கிறனால காயே கட் பண்ண முடியல. செடியிலிருந்து இலையிலிருந்து காய் வரைக்கும் ரொம்ப முள் அதிகமாக இருக்குங்க. பார்த்து தான் கட் பண்ணணும். ஆனால் இந்த முள் வந்து கையில் பட்டுட்டாலும் ரொம்ப வலிக்குங்க. அதனால் பயந்து பயந்து தான் காய் கட் பண்ணுறதா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து சுண்டல் போட்டு கத்திரிக்காய் போட்டு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்காக தான் காய் கட் பண்ணியிருக்கேன். இந்த மூணு கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரை கிலோ வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வீட்டுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான காய் வந்து ரெடி ஆகிடுச்சு.